O T G வாங்கியிருக்கோன்னு சொல்லிட்டு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதை தொடர்ந்து நிறைய ரெசிப்பியும் நான் அந்த ஓடிஜியில் செஞ்சு நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு நிறைய சிஸ்டர் வந்து செலக்டட் எதுக்கு இருக்குது, டைமர் எதுக்கு இருக்குது, டெம்பரேச்சர் எதுக்கு இருக்குது, நம்ம என்ன அளவு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. உங்கள் ஒவ்வொருத்தர் டவுட்டுக்குமே வந்து நான் தனித்தனியாக நான் ரிப்ளையும் பண்ணியிருந்தேன். இருந்தாலுமே எங்களுக்கு வந்து ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில சிஸ்டர் கேட்டிருக்கீங்க. உங்களுக்காக தான் அந்த வீடியோவை நான் ஷூட் பண்ணியிருக்கேன். நம்ம வச்சுருக்கிறது வந்து Faber O T G தான். Faber O T G முப்பத்தி நாலு லிட்டர் நான் வச்சுருக்கேன். இந்த ஸ்டாண்டு இருக்குல்ல, இந்த ஸ்டாண்டு வந்து நான் தனியாக தான் வாங்கினேன். ஆன்லைனில் வந்து நான் தனியாக ஆர்ட்ரு போட்டு இந்த ஸ்டாண்டு வாங்கினேன். நான் மீஷோவில் தான் வாங்கினேன். நம்ம வந்து Faber O T G முப்பத்தி நாலு லிட்டர் நம்ம வச்சுருக்கோம். இது எப்படி இருக்குன்னு சொல்ல போனால் இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட்டு இதை வாங்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு நான் நிறைய தடவை யோசித்தேன். வாங்கினதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட நான் யோசிக்கவே இல்லை. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஓடிஜியை பொறுத்தளவுக்கு வந்து ஒன்று ஒன்றுக்குமே வந்து ஒன்று ஒன்று வந்து டைம் வந்து சேஞ்ச் ஆகிட்ருக்கும். இப்போ ஃபேபரை பொறுத்த அளவுக்கு நான் என் நான் என்ன டைமிங் செட் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த நாலுமே எதுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து இந்த டைமர். இந்த டைமர் வந்து எதுக்கு செட் பண்ணணும்னா, நம்ம என்ன பண்ணாலுமே சரி, நம்ம கேக் பண்ணாலும் சரி, வேறு எது ரெசிபி பண்ணாலுமே நம்ம பத்து நிமிஷம் அதில் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறணும். இந்த மேலே அதுக்கு மேலே இருக்குது இல்லையா, அதை கீழேயும் மேலேயும் நம்ம சூடாகிற மாதிரி வச்சுட்டு இதில் வந்து நம்ம பத்து நிமிஷம் வந்து எது பண்ணாலுமே நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணிட்டு தான் நீங்கள் என்ன ரெசிபி பண்ணுறீங்களோ அதை நம்ம உள்ளே வைக்கணும். பத்து நிமிஷம் நம்ம ப்ரீ ஹீட் பண்ணையிலே அந்த ரெட் கலர் பல்ப் வந்து நமக்கு எரியும். அவ்வளோதான். நான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டைமை வந்து செட் பண்ணிக்கலாம். அந்த மேலே இருக்குது இல்லையா, இதை பாருங்கள். இந்த கீழே அந்த அம்புக்குறி இருக்குதுல்ல, அது அந்த சைடு நம்ம செலக்ட் பண்ணி வச்சோம்னா கீழேயும் மேலேயும் நமக்கு வந்து ஈக்குவலாகவே நமக்கு ஹீட் ஆகும். இப்போ வந்து அதை வந்து நீங்கள் ரைட் சைடு திருப்புனீங்கன்னா, இந்த சைடு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி நீங்கள் ரைட் சைடு திருப்புனீங்கன்னா கீழே மட்டும் நமக்கு வந்து சூடாகும். அந்த அம்புக்குறி இருக்குது பார்த்தீங்களா, அதை கரெக்டாக வச்சுக்கோங்க. இதை பார்த்தோம்னா இது நமக்கு கீழே மட்டும் சூடாகும். மேலே வச்சோம்னா அது வந்து அந்த மேலே மட்டும் சவக்கும், கீழே சவக்காது. சப்போஸ் வந்து நம்ம கீழே சவந்துருச்சு மேலே சவக்கலை அப்படிங்க போகும்போது அந்த ஆப்ஷனை நம்ம பயன்படுத்திக்கலாம். மேலே சவந்துருச்சு நமக்கு கீழே சவக்கலை அப்படின்னா வந்து இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிள் தாங்க. நிறைய பேர் செலக்டட் எதுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இதை வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் கேக் பண்ணாதீங்க, இதை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன் பண்ணி வச்சுட்டு நமக்கு தகுந்த மாதிரி நமக்கே தெரியும். இப்போ நீங்கள் ஒரு கேக் பண்ணுறீங்கன்னா வந்து ஒரு பத்து நிமிஷம் வைக்கிறீங்க, நமக்கு மேலே வந்து சவந்துருச்சு கீழே சவக்காத மாதிரி இருக்குது அப்படின்னா இதை வந்து மேலே சவந்ததை வந்து கீழே மாற்றிக்கோங்க. ரைட் சைடு வச்சிங்கன்னா கீழே சவக்கும். நமக்கு ஈக்குவலாக வேகணும்னா அந்த மாதிரி செலக்ட்.